அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியேறின அற்புதம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை வந்து அற்புதன் வந்து இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல தான் முதன் முதலா வந்து ஹீரோவா, அதாவது முழு ஹீரோவா வந்து லாரன்ஸ் அவர்கள் வந்து அறிமுகம் செய்யப்பட்டாரு. இந்த படத்துல ராகவா லாரன்ஸ், குணால், அனுபிரபாகர் இவங்க மூணு பேர் நடிச்சிருந்தாங்க. ஒரு அழகான காதல் சித்திரம், ஒரு தன்னம்பிக்கை ஊட்டு விதமா வந்து மிகச்சிறப்பான ஒரு படம் தான் சொல்லணும். அந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து நைன்டிஸ்ல நிறைய பேர் வந்து நம்ம அழகா இல்லை, நம்மளாம் யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல போதுண்டா போதுண்டா பாடல் வெளியேறும் போது அந்த நேரத்துல தலையில தூக்கி வச்சு கொண்டாடப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல்.
போதுண்டா போதுண்டா இந்த அழகே போதுண்டா,
இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பல பேருடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே வந்து நீங்களும் ஒரு அழகுதான், உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய அழகே உங்களுடைய தன்னம்பிக்கை தான் அப்படிங்கிறத அழகா வெளிப்படுத்தின படம் தான் அற்புதம்.
இந்த அழகே போதுண்டா போதும்னு அவளே சொன்னாடா.
இந்த படத்துல ஒரு இனிமையான ஒரு காதல் பாடல் இருக்கு. அந்த பாடலை நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இனிமையான பல காதலர்களால் போற்றப்பட்ட ஒரு பாடல் இது. காதலர்களுக்கு மட்டும் கிடையாது, கணவன் மனைவிக்குமே இது வந்து பொருந்தும். இந்த பாடலை நீங்க கேட்டு பாருங்களேன்.
நீ மலரா மலரா மலரா.
இந்த பாட்டினுடைய சரணம் மட்டும் கிடையாது, பல்லவியுமே வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாடலினுடைய ஆரம்ப பல்லவி வந்து காதலர்களுக்காக கொடுக்கப்பட்டாலும் அதுல இருக்கிற சரணங்கள் எல்லாமே வந்து கணவன் மனைவிக்கும் பொருந்துற அளவுக்கு மிகச்சிறப்பா இந்த பாட்டை வந்து எழுதியிருப்பாங்க.
என் அந்த புறம் எங்கும் சாரல் அலைகள்.
அதுலயும் இந்த பாட்டுக்கு வந்து மெட்டு ஒரு அழகா அழகா இருந்தாலும், இந்த பாடலினுடைய வரிகள் அதை விட அழகா இருந்தாலும், இதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமா உன்னிகிருஷ்ணன் சித்ராவும் இந்த பாட்டோடைய வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இனிமையானது. இதை மட்டும் கேட்டு பாருங்களேன்.
ஒரு மழையோடுதான் வெயில் சேர்ந்ததே.
அதே இரண்டாயிரத்தி ரெண்டுல காதல் சுகமானது அப்படிங்கிற ஒரு படத்துக்காக மீண்டும் இவர் நான்காவது படமா இதுக்கு இசையமைச்சிருந்தாரு. லவ் டுடே படத்தை இயக்குன பாலசேகரனே இயக்கியிருந்தாரு. இது வந்து தெலுங்குல வந்து ரீமேக் செய்யப்பட்ட ஒரு படம். இந்த படத்துல வந்து டியூனுடைய சுச்சுவேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்மை, ஒரு மென்மை இருக்கணும் இந்த பாட்டுல, ஒரு பெண்மையோட மென்மையை வந்து வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும் அந்த பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு இவர் வந்து டியூன் போட்டு பார்த்திருக்காரு. அதுல ஒரு டியூன் வந்து கரெக்டா இவர்கிட்ட சிக்கி இருந்திருக்கு. சரி, இதுக்கு என்ன வரி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே யோசிச்சுட்டு இருக்கும்போது சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, பழைய பாட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த வரியை வந்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி அதை எடுத்து அவர் போட்டிருக்காரு. சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் அப்படின்ட்டு. சரி, காதல் சுகமானது அப்படின்னு வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்த்தா அந்த படத்தினுடைய டைட்டிலே வந்து காதல் சுகமானதுதான். சரி, இந்த மாதிரி வந்து ஒரு டியூன் போட்டு வச்சிருக்கோம், சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி சௌத்ரி அவர்கள்கிட்ட வந்து இவங்க தகவல் சொல்லிடுறாங்க. ஆர்பி சௌத்ரி வந்துடுறாரு. சரி, இது வரட்டும், பாலசேகரன் வந்து இதை ஓகே பண்ணிட்டா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாலசேகரன் ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க.